Tamil Nadu குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் நாகப்பட்டினத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். nagapattinam அவுரித்திடலில் துவங்கிய பேரணி வெளிப்பாளையம் காடம்பாடி நகராட்சி அலுவலகம் வழியாக கோட்டாட்சியர் அலுவலகம் வரை வந்தடைந்தது. இந்த பேரணியில் மழைநீர் சேகரிப்பின் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் தண்ணீரை சேகரிப்போம், வாழ்வாதாரத்தை காப்போம், மழைநீரை சேகரிப்போம், நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி நம் சந்ததியை காப்போம் போன்ற விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகையை கையில் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். முன்னதாக மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி அவர்கள் மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி மழைநீர் சேகரிப்பு குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சேகரிப்போம், சேகரிப்போம், சேகரிப்போம். மேகம் தந்த மழைநீரை தாகம் போக்க சேமிப்போம். வீட்டிற்கு வந்த மழைநீரை வீணாகி போகாமல் சேமிப்போம். மனிதம் செழிக்க துளி துளி
துளி துளி மழை துளி,
அது நாம் உயிர் துளி. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி தலைமுறையை காப்போம். மழைநீரை சேமிப்போம். விவசாயத்தை காப்போம். தண்ணீர் சிக்கனம், மரங்களை வளர்ப்போம். சேகரிப்போம், சேகரிப்போம், மழைநீரை சேகரிப்போம். மேகம் தந்த மழைநீரை தாகம் போக்க சேமிப்போம். வீட்டிற்கு வந்த மழைநீரை
வீணாகி போகாமல்
சேமிப்போம்.
இருந்து கிடைக்கணும்னா எங்க இருந்து வரணும்? மழை நீர். அந்த மழை நீரை வந்துட்டு நம்ம சேகரம் பண்ணலைன்னா வீணா எங்க கடல்ல போய் கலக்கும், அல்லது வீணா ஓடி வானத்துல திரும்பவும் ஆவியாக போயிடும் இல்லையா? அப்போ மழை நீரை ப்ராப்பரான முறையில சேமிக்கணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வீடுகள்லயும் மழைநீர் சேகரிக்கிறதுக்கு தொட்டி அமைச்சிருக்கணும், அல்லது பக்கத்துல ஒரு சிறிய குளம் வச்சு அதுல தண்ணியை சேமிக்கணும். ஊர் நடுவுல ஒரு குளம் ஒவ்வொரு ஊர்லயும் நம்ம முன்னோர்கள் அமைச்சிருக்கிறதுக்கு இதுதான் காரணம். அந்த
அளவு இருக்கா அப்படி.
பிஹெச்சோட அளவு வந்து நம்ம குடிக்கிற தண்ணியில வந்து six point five to eight point ஃபைவ்க்குள்ள இருக்கணும். இப்போ இந்த சாம்பிள் வந்து இது நம்ம குடிக்கிற தண்ணி. இதுல வந்து இந்த பிஹெச் தாளில் வந்து நம்ம நம்ம செக் பண்ண போறோம்ல சாம்பிள், அந்த சாம்பிளை வந்து டூ ட்ராப்ஸ் விடணும். விட்டா இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் இந்த கம்பேரிசனை வச்சு நம்ம.